ஷபா, காலையில எந்திரிக்கிறது எம்புட்டு கஷ்டமான வேலைன்ட்டு இன்னைக்கு தான் புரியுது. அப்பா, ஓரளவு டெக்கரேஷனை முடிச்சாச்சு. இந்த ஸ்டாரத்தையும் எங்க போடன்ட்டு தெரியல. நல்ல வேளை யாருமே எந்திக்கல அம்மாவை தவிர. அண்ணி எந்திரிச்சாங்கன்னா கண்டிப்பா சர்ப்ரைஸ் தான் இருக்கும். அண்ணி வந்தாங்க ஷாக் ஆயிடுவாங்க. இந்த பிறந்தநாளை எப்பவுமே அண்ணி மறக்கவே கூடாது. சூப்பர். இந்த லைட்டை மட்டும் மாட்டணும். அந்த பொம்மை ஸ்டிக்கர் ஒன்று வாங்கிட்டு வந்தோம், அதை அந்த ஜன்னல் பக்கத்துல மாட்டணும். கேக்கு இப்போ வந்துடும். Perfect Poomari, it's a great. ஆனா பூமாரி, என்ன நீ டெக்கரேஷன் பண்ண? நல்லா இருக்குது. காலங்காத்தாலே எந்திரிச்சு ரொம்ப அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கியே. என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் சேர்ந்தே பண்ணிருக்கலாம்ல. ஒத்திலே பண்ண. Happy birthday to my dear அண்ணி. ஆமா அண்ணி, நான் தான் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணேன். ஆனா சரவணா தான் எல்லாம் வாங்கி கொடுத்துச்சு. டெக்கரேஷன் ஃபுல்லா பூ மாதிரிதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அண்ணி? இன்னும் இந்த லைட்டை மட்டும் மாட்டிடலான்ட்டு பார்த்தா அதுக்கடையில வந்துட்டீங்க. சரி சரி, இந்த பிறந்தநாளை நீங்க எப்பவுமே மறக்க கூடாது. இந்த பொண்ணை நான் மறக்கவே மாட்டேன். ஏங்க மாமா, இங்க வந்து பாருங்களேன்.
அட பூமாரி, நீ என்ன பண்ண? ச்சே, சூப்பரா இருக்குதே. எம்புட்டு அழகா என் தங்கச்சி பண்ணிருக்கா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பூமாரி.
பாருங்க மாமா, உங்களுக்கு கூட அப்படி தோணல. என் நாத்தனார் எவ்வளவு அழகா பண்ணிருக்கா. சூப்பரா இருக்கு பூமாரி. செம. இது மட்டும் இல்ல, இன்னொரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அம்மா, அந்த இதை எடுத்துட்டு வாங்க. tulasi, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பொறுங்கம்மா, ரெடி ஆகிட்டு வரட்டுமே. அதுக்கடையே என்ன அவசரம் உங்களுக்கு? அண்ணி, அண்ணே, உங்க ரெண்டு பேருக்கும் மேட்சா ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ரெண்டு பேரும் கட்டிட்டு சீக்கிரமா பர்த்டே மூடுக்கு ஓடி வாங்க. அது மட்டும் இல்ல, அத்தை மாமாட்டையும் சொல்லியிருக்கு, அவங்களும் நேரம் கிளம்பிருப்பாங்க. பாரு மாரி, நேத்தே நீ துளசியை கூப்பிட போனேல்ல, அப்பமே சரவணனும் இவளும் ஏதோ முடிவு பண்ணி கடைக்கெல்லாம் போனாங்க. என்கிட்ட கூட சொல்லல. போயிட்டு வந்து இப்படி வாங்கிட்டு வந்து நிக்குதா. அன்னைக்கு எதுவும் சொல்லக்கூடாது வைக்கக்கூடாது, காலையில சர்ப்ரைஸா என்னமோ இருக்கணும்ட்டு. அதான் எல்லாம் காலையில எழுந்துச்சு கழுத ஒட்டிட்டு இருந்துச்சு. அவ செஞ்சதுலேயே உருப்படியான விஷயம்ட்டு இதுதான். ரொம்ப ரொம்ப thanks பூமாரி. ஐயோ, வாழ்த்துக்கள் மட்டும் சொன்னாலே போதுமே, எதுக்கு சார் இதெல்லாம்?
அடியே, உனக்கு இம்புட்டு விவரம் கிடையாது. உண்மையை சொல்லு, காலையில எதுவும் பிள்ளைங்க பிறந்தநாள் இப்படி கொண்டாடிச்சோ? அதே வீட்டுல இப்படி செய்தியோ? போன அங்கிட்டு, உனக்கு எது செஞ்சாலும் குத்தமும் குறையும் தான். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனா என் காலேஜ்ல பிள்ளைங்க சொல்லும், அதுக்கெல்லாம் இல்ல. நம்ம வீட்டுல அண்ணி வந்திருக்காங்க, மொத மொத பிறந்த நாள் அவளுக்கு பெருசா கொண்டாட வேணாம். அதான் சரி சரி, நீயும் போய் சீக்கிரம் கிளம்பிட்டு வா. இதே இப்படின்ட்டா இன்னும் ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு. திரும்பி பாருங்க சரவண அண்ணனை. நல்லா தான் இருக்கு சரவணா. வாட்சே கட்ட மாட்டியே. வாட்சு, கருப்பு வேட்டி, அதுக்கு மேட்சா சட்டை நல்லா இருக்குதுயா சரவணா. இதுவும் இவளுக்கு ஏற்பாடு தானோ? நல்லா இருக்குது. உங்க அப்பாவை பார்த்த மாதிரி இருக்குது. உங்க அப்பா வாட்ச் கட்டாம வெளியே போக மாட்டாரு, நீ வாட்சே கட்ட மாட்ட. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு சரவணா.
ஆமா, பூமாரி பண்ணதுலே நல்ல ஒரு விஷயம்ட்டா அது இன்னைக்குதான் உருப்படியான விஷயத்த பண்ணியிருக்கா. அவளுக்கும் இந்த துணிமணி எடு வேணும்னா சரி எடுத்துக்கோன்னே, எனக்கும் இதுதான் நீ கட்டணும்னேன்னா சரி அவ ஆசையா இது பண்ணுவானே அப்படின்ட்டு இருக்கு. போங்க, நீங்களும் போய் கிளம்பிட்டு வாங்க.
இப்படி சந்தோஷமா இருந்தா பாக்கிறதுக்கு எம்புட்டு அழகா சந்தோஷமா நமக்கும் மனநிறைவா இருக்குது. சண்டை போட்டுட்டு ஆளுக்கு ஒரு முக்குக்கு மூளைக்கு இருந்தா எம்புட்டு வருத்தமா இருக்குது. அண்ணே, நீ இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும். சும்மா கையிலயும் அதுவும் இதுவும் பழைய துணியும் கட்டிக்கிட்டு இந்த மாதிரி கட்டினேன். உனக்குன்ட்டு ஒரு லுக் எப்பவும் இருக்கணும்னே. ஏற்கனவே நீ கருப்புனாலும் அழகா இருக்குத. இந்த ட்ரெஸ்ஸையும் கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் ட்ரெஸ் சென்ஸையும் மாத்திட்டேன்னு வையேன், இன்னும் சூப்பராட்டு இருப்ப. சரி சரி, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸோட காத்துட்டு இருக்கு, வெளியே வா.
என்ன இன்னொரு சர்ப்ரைஸா? அது என்னடி புதுசு புதுசா இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கியே? உன் மண்டக்குள்ள இம்புட்டு அறிவு இருக்குன்ட்டு எனக்கு இன்னைக்கு தான் புரியுது.
புரிஞ்சா சரிதான். Come follow me. இந்த அப்பத்தா எங்கிட்டு போச்சு? அட ஒளிஞ்சு நிக்கியா? அப்பத்தா வா, அங்க எல்லாரும் வந்துட்டாங்க, கேக் கட் பண்ணணும், சீக்கிரம் வா. அட சமுஞ்ச பிள்ளைகிட்ட வெக்கப்பட்டுக்கிட்டு வாயே. வா அப்பத்தா, உன்னைய பாக்கிறதுக்கு வெளிய கொரோடி சனம் காத்து கிடக்குது. வா அப்பத்தா. அடி போங்கிட்டு சும்மா இருக்கவள அதை போடு இதை போட்டுட்டு உயிரை வாங்கிக்கிட்டு என் வெள்ளச்சலையில எங்கிட்டு கொண்டு போட்ட? எடுத்துட்டு வாடி, நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு படாது. ஏ பூமாரி சொன்னா கேளு. நீ என்ன சொன்னாலும் சரிதான், இந்த வீட்டுல தேடி உன்னோட புடவை எடுக்கவே முடியாது. நான் தந்த இந்த சுடிதார போட்டுட்டு நீ வெளியே வரணும். ஏண்டி இந்த பாடு படுத்துத? இந்த வயசான காலத்துல இதெல்லாம் நமக்கு போட்டுட்டு நடக்க முடியுதா என்ன? சும்மா இரு பூமாரி, எல்லாரும் வேற வராங்கன்னு என்னைய பார்த்து எல்லாரும் கேலி பண்ணதுக்கா கூடு என் புடவைய. அட அட அட, எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா? ச்சே, தாத்தா தான் இல்லாம போனாரு, பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்க, சூப்பரா இருக்க அப்பத்தா. பேசாட்டு சுடிதாரே போட. தரவே மாட்டேனே. அப்பத்தா உண்மையிலே சூப்பரா இருக்க அப்பத்தா. யாரும் கிண்டலும் கேலியும் பண்ண போறது இல்ல. பண்ணுனா சரவணன் பண்ணணும். சரி சரி வா.
அடி வேணான்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஏம்மா தாயே, என் புடவையே கொண்டாமா, இதெல்லாம் நமக்கு போட்டு பழக்கம் இல்ல, விடு.
என்ன ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்ட்டு உள்ள போனா இன்னும் காங்கல, என்னதான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படி?
அண்ணே பாரு, என் சர்ப்ரைஸ் எப்படி இருக்குது. அப்பத்தா எப்படி சின்ன பிள்ளையாட்டம் இருக்குதா?
அப்பத்தா, ஐயோ அப்பத்தா, உனக்கு 40 வயசுக்கிட்ட குறைஞ்சிருச்சே. சூப்பரா இருக்கு அப்பத்தா, நினைச்சு கூட பாக்கலையே, நல்லா தான் இருக்க. தாத்தா இல்லாம போனாரே.
சரவணா நீ ஏன் சொல்லப்பா, என் புடவை பூரா எடுத்து எங்க கொண்டு வச்சாலும் தெரியல, ஏதோ கெட்டுன்ட்டு நிக்குதா ஒத்த கால்ல. நமக்கு வீட்டுன்னா சரின்னு சொல்லலாம், tulasi வீட்டுல இருந்தெல்லாம் ஆள் வருவாங்கல்ல, என்ன நினைப்பாங்க? போற கிழவிக்கு இது ரொம்ப முக்கியம் தானே பேசுவாங்க. எனத்துக்கு என் புடவைய கொடுக்க சொல்லி சரவணா.
பூமாரி, இது என்ன விளையாட்டு உனக்கு? புடவைய கொடு அப்பத்தாக்கு. அப்பத்தா புடவைய தருவா, இருக்கட்டு, பிறந்தநாள் முடியாது வரையாது இந்த சுடிதாரோடு இரி, நல்லா தான் இருக்கு. நீ போடவா போற? நல்லா இருக்கு அப்பத்தா, கிண்டல் பண்ணத கூடிய அளவுக்குலாம் இல்ல. அம்மாவையும் உன்னையும் கிட்ட விட்டா அம்மா எது அப்பத்தா எதுன்ட்டு தெரியாது, அந்த அளவுக்கு சின்ன புள்ளையாட்டம் இருக்குத. என்ன பூமாரி, மண்டையில இருக்கிற கொண்டைய மறந்துட்டேன்னு சொல்ற மாதிரி மண்டையில கொஞ்சம் டை அடிச்சு விட்டுருக்க கூடாது.
ஐயையோ, அத மறந்துட்டேனே. அதுக்கு என்ன, இருக்கவே இருக்கு கண்மை, அத பூசிட்டா முடிஞ்சு போச்சு. வாங்கத்த, வாங்க மாமா. அடி என் புடவை எடுத்து குடுடி. ஐயோ என்ன நினைக்க போறாங்க?
அட ஒண்ணும் இல்லம்மா, நல்லா தான் இருக்கிய, நல்லா இருக்கு சுடிதார்ல. எல்லாம் போட வேண்டியதானே, பேத்திக்கு ஆசைக்கு போட்டிருப்பீங்க, அதையும் கலத்த போறீங்க, நல்லா இருக்குது, வாங்கம்மா.
வாயா வா வாம்மா. சொன்னா கேட்க மாட்டேங்குது புள்ள. பூரா துணி எடுத்து எங்கிட்டு கொண்டு போட்டாலோ தெரியல, இதை கெட்டுன்ட்டு நிக்குதா. சரி பியாச்சி ஆசைப்படுவாளான்ட்டு போட்டேன்ப்பா. அதனால என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்கு, நம்ம வீடு தானே. வாங்க, சின்ன வயசாட்டம் இருக்கீங்க.
மாமா மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரலையா? மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதுதானே. மாப்பிள்ளைய பத்தி ரொம்ப நாள் ஆச்சே.
இல்லப்பா, அவன் சாயந்தரம் போல வாரேன்னு சொன்னான்.
வாங்கண்ணே, வாங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா? மகன் தம்பியை கூட்டிட்டு வரலையா? tulasi இந்தா அம்மா அப்பா வந்திருக்காங்க பாரு. அட இது என்ன அத்தை, எப்ப சுடிதாருக்கு மாறீங்க? நல்லா தான் இருக்குத்த, சின்ன பிள்ளையாட்டம். அடியே இதுவும் உன் வேலை தானாக்கும். எங்க சொன்னா கேக்குதா? என் புடவைய பூரா எடுத்து எங்கிட்ட ஒளிச்சு வச்சுக்கிட்டா. இது ஏன் போடணும்னு நிக்குதா. சரி பியாச்சிக்காக போடுவோம் அப்படின்ட்டு போட்டேன். சரவணா நல்லா இருக்கு, சின்ன பிள்ளையாட்டம் இருக்கு. அப்பதா தலைய டையும் அடிச்சுக்கோங்க. அட அட சூப்பரா இருக்கீங்க பாட்டியம்மா. இந்த ஜீன்ஸ் படத்துல ஒரு பாட்டியம்மா வருமே, அந்த மாதிரி சூப்பரா இருக்கீங்க. வாங்கம்மா, வாங்கப்பா. பேத்தி, பேத்தி பொண்ணு, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் உங்க குழந்தையோட பிறந்த நாளை கொண்டாட பாருங்க. என்ன, நல்ல சந்தோஷமா இருங்கம்மா. இன்னைக்கு போல எப்பவும் நல்லா இருக்கணும். சரி சரி, எல்லாரும் பர்த்டே மூடுக்கு வாங்கப்பா. அண்ணி, கேக்க கட் பண்ணுங்க.
அண்ணி, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப thanks பூமாரி, கொழுந்தனாரே. உங்களோட அரேஞ்ச்மெண்ட்லாம் சூப்பரா இருந்து இந்த பர்த்டே நான் மறக்கவே மாட்டேன்.
Happy birthday.
Happy birthday to my dear அண்ணி, happy birthday to you.
Happy birthday to you. சரி, அன்னிக்கு நல்லபடியா பிறந்தநாள் முடிஞ்சது. பெசாட்டு வெளியே போயிருவோம். எம்புட்டு நேரம் தான் சந்தோஷமா இருக்க மாதிரியே நடிக்கிறது?
இவர் என்ன பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லாம நிக்கிறாரு? எல்லாரும் சொல்லிட்டாங்க.
tulasi, என்னோட வாழ்த்துக்கள் தனியா இருக்கும். இப்பெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எப்ப சொல்லுங்கன்னு பாரேன்.
எம்புட்டு தூரந்தியா நானும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியே நடிக்குது. முடியல, முடியல, முடியல பொன்னி. பொன்னி, என்னைய நீ மறந்துட்டேன்ட்டு நினைக்கிறேன். ஒரு போன் கூட அடிக்கலையே. நான் போன் போடாம இருந்தாலும் நீ அது எப்பவுமே போன் போடுவ. நான் கோவப்பட்டாலும் நீ கோவமே பட மாட்ட. போன் போட்டு நொய் நொய் நொயின்ட்டு சொல்லிட்டே இருப்ப. இல்ல வயலுக்கு தேடி வந்துருவ. 2-3 நாளா ஆகுது, ஒரு போனும் போடல, வயலுக்கும் வரல. என்ன உங்க ஆத்தாள் அப்பனும் உன்னைய குணத்தை மாத்திட்டாங்களோ? அவங்க தான் புத்திய மாத்ததுல கை தேர்ந்தவளாச்சே. எப்படி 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 உனக்கு அந்த மனசு வருது? என்னால தூங்க கூட முடியல, சாப்பிட கூட முடியல. வீட்டுல அப்படி இருந்தா அவங்க வருத்தப்படுவாங்களன்ட்டு தான் வெளியே எதுவும் காமிக்காம மனசுக்குள்ளேயே வச்சு அழுதுகிட்டு இருக்கேன். வேற எதையும் கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டே இல்ல. நல்லா இரு, நல்லா இரு. ஆனா ஒண்ணு, என் கண்ணுலே போட்டு தொலைஞ்சிடாத. எங்கிட்டும் இங்கிட்டும் எப்படி போட்டு போ. கடவுளே, எனக்கு கல்யாணத்தை நீ எனக்கு வேணவே வேணாம். எந்த பிள்ளையும் நான் கிட்டதா இல்ல. போதும் போதும், உன் கூடயே கனவுலே வாழ்ந்துட்டேன். இனி எனக்கு கல்யாணமும் வேண்டாம், எதுவும் வேணாம். அவ நல்லா இருந்துட்டு போட்டும், அம்புட்டுதான். ஆனா என்னால தாங்கவே முடியல, ஒரு வேலையும் செய்ய முடியல, எதுவும் ஓட மாட்டேங்கி. ஆனா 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 ஆளுகளை பைத்தியக்காரன் ஆக்குதுல நீ மொத இடண்டி உனக்குதியா, அது யாருக்கும் கிடையாது. கிறுக்கனா ஆக்கிட்டில நீ, அத்தான் அத்தான் அத்தான்ட்டு சொல்லியே என்ன கிறுக்கு பயலா ஆக்கிட்டில்ல. உனக்கு நல்லவங்கெல்லாம் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்கடி. உன் ஆத்தாள் அப்பனுக்கெல்லாம் நல்லவங்கள கண்ணுக்கே ஆகாது. எப்படியோ நல்லா இரு, ஏதோ ஒரு கிறுக்கு பைய கிடைச்சிருக்கான், கட்டிக்கிட்டு எந்தாலையும் போ. கடவுளே, அவளை மறக்கிறதுக்கு மட்டும் எனக்கு மனசை கொடு, அது போதும்.
என்ன நம்ம வந்திருக்கிறது கூட தெரியாம மூஞ்சியும் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான், என்ன பிரச்சனை? டேய் சரவணா.
என்னண்ணே, என்ன இந்த நேரம் வயலுக்கு வந்திருக்க? இன்னைக்கு வேலைக்கு எதுக்கும் போகல?
அடேய் நான் கேட்கணும் இந்த டயலாக்க. என்ன வயல்ல வேலைக்கு போகாம நல்ல துணியை உடுத்துக்கிட்டு இங்கிட்டு உட்காந்துருக்க? என்னடா எதுவும் பிரச்சனையா வீட்டுல? கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி இருக்கு, அழ எதுவும் செஞ்ச?
இல்லனே, நான் எதுக்கு அழ போறேன்? என்ன அழுத மாதிரியே தெரியுது. சே சே, சும்மா உட்காந்துருக்கனே.
சரவணா நடிக்காத, உன்னைய சின்ன பிள்ளையில இருந்தே பாத்திருக்கேன். நீ எப்படி இருப்ப என்ன ஏதுன்ட்டு எனக்கு தெரியும். சொல்லு, வீட்டுல எதுவும் பிரச்சனையா? பொன்னி வீட்டுல எதுவும் பிரச்சனையா? பொன்னி பிள்ளைன்னு உன்ட்ட பேசலையா? என்னடா சொல்லு, சொல்லுடா என்ன பிரச்சனைன்ட்டு. வீட்டுல முயலை வேற இந்த பிள்ளைய வாங்கி போட்டிருக்கு, அதுக்கு இந்த கல்யாண முருங்கை போட்டா சாப்பிடுவாமே, அதான் புடுங்கிடுவாங்கப்பான்னு சொல்லுச்சு, அதே வந்தேன். என்ன சொல்லு, தீராத பிரச்சனை என்ன இருக்குது சொல்லு, என்ன பிரச்சனைடா? வீட்டுல எதுவும் பிரச்சனையா இல்ல பொன்னிக்கு உனக்கும் பிரச்சனையா?
ஆமாண்ணே, பிரச்சனைதான். நமக்கும் பிரச்சனைக்கு தான். பக்கத்துல பக்கத்துல இல்ல, இந்த பொன்னி இருக்கல்ல, பொன்னி சனியே, அது அவ வீட்டுல ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்திருக்கா வச்சிருக்கா எல்லாம் உன்ட்ட சொன்னோம் நானே. அவங்க வீட்டுல ஏதோ ஒரு வாரத்துல கல்யாணம் வச்சிருக்காங்களாம், பத்திரிக்கைலாம் அடிக்க கொடுத்து ஏன்டே சொல்லிக்கிட்டே இருந்தா. நான் எப்படி வீட்டுல பேச, வீட்டுலதான் ஒவ்வொரு பிரச்சனையா இருக்குது. அண்ணனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்ட்டு நான் சொல்லலாம், இவ சும்மா தான் சொல்லுதான்னு இருந்தேன். என்னமோ உண்மையாட்டே அவ வீட்டுல கல்யாணம் வச்சிருக்காங்களாம். அதான் மாரியே அண்ணனை பார்த்து அன்னைக்கு பேசியிருக்கா, இப்படி எங்க வீட்டுல பத்திரிக்கையெல்லாம் அடிச்சுட்டாங்க, சரவணா தண்டை சொன்னா அவ காது கொடுத்தே கேட்க மாட்டேக்காரு, வீட்டுக்கு வாங்கன்ட்டு சொல்லியிருக்கா. அப்ப அம்மாவும் அண்ணனும் போய் பொண்ணு கேட்க போயிருந்தாங்க. அவங்க அப்பா என்ன பத்தி தான் உனக்கு தெரியுமே, பணப்பேய். அவன் சொல்லிவிட்டான் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசியிருப்பாரு போல. அண்ணன் இறங்கி வந்துட்டான். அதாவது பரவாயில்ல, அண்ணன் கேட்டிருக்கான் அந்த பிள்ளைகிட்ட, சரவணன் உன்னை கல்யாணம் பண்ண விருப்பமா இல்ல உன் வீட்டுல பாத்திருக்க மாப்பிள்ளைய கேட்ட விருப்பமான்ட்டு. அந்த புள்ள அத்தானத்தையும் கல்யாணம் பண்ணின்னு சொல்லிருச்சு. அண்ணனுக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு.
பிற எதுக்குடா இப்படி இருக்குத? புடிச்சிருக்குன்னு தானே சொல்லுதா, நல்ல விஷயம் தானே. இதுக்கே வருத்தப்படுத்திட்டு உட்காந்துருக்க? போய் கல்யாண வேலையை பாப்பியா?
இல்லனே, அன்னைக்கு எப்படி சொன்ன புள்ள, அப்புறம் நானும் அண்ணனும், அண்ணன் சொன்னா குலதெய்வம் கோயில் வச்சு தாலியை கட்டுவோம் அப்படி இப்படின்ட்டு. எனக்கு அதுல உடன்பாடு இல்ல. சரி ஊர் பெரியவள்கிட்ட பேசி பார்ப்போம், நாளை பின்ன எதுவும் பிரச்சனைனா அவங்க தானே முத வந்து நிக்கணும், அதான் அவளை சொல்லி அங்க போய் பேச சொல்லுனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க போயிருக்காக, அவங்கள்ட்ட இந்த பிள்ளை மாத்தி சொல்லிருச்சு, எங்க வீட்டுல யாரை பார்க்காங்களோ அவளைதான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிருச்சு. போதுமே அவங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட உங்க அப்பா எல்லாம் நல்ல மனுஷன், நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, பொறாமப்படாதீங்க, நல்லா உங்க மாமா தானே நல்லா இருந்துட்டு போட்டும், அந்த பிள்ளைய நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போட்டும், எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது அண்ணனுக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு. நம்ம அப்பா நல்ல பேர் எடுத்திருந்தாரு, நம்மளும் நல்ல பேரை தானே எடுத்து கொடுக்கணும், நம்மளும் எப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை. அதான் என்ன செய்யன்ட்டு தெரியல, மனசு குழம்பி போய் உக்காந்துருக்கேன்.
அட இது என்னடா இந்த புள்ள மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்குது? என்ன அந்நியன் படத்துல மாதிரி ஏதாவது நோய்கி இந்த பிள்ளைக்கு இருக்குதா என்ன? ஒரு விஷயத்துல நம்ம இருந்தோன்ட்டு வையேன், அதுல கடைசி வரை புடிச்ச புடியாட்டம் நின்னுறணும். இம்புட்டுனா அப்படிதானே. நானும் அந்த பிள்ளைய பெருமையால நினைச்சிருந்தேன். ஊர் பெரியவள்கிட்ட போய் அப்படி பேசலாமாடா? அவனுக்கு ஒண்ணுன்ட்டா போதும். இதை வேற இப்படி சொல்லிருச்சா? போச்சு போ, இன்னும் உன் கல்யாண பிரச்சனைதான் முடிய போகுதுடி.
பிரச்சனை எதுவும் வராண்டானே, அவ யாருக்கு விருப்பமோ அவளை அவ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துட்டு போட்டு அம்புட்டுதான். எனக்கு தான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா இருக்குதுனே, அதான் இப்படி வந்து உக்காந்துருக்கேன் யோசிச்சுக்கிட்டு.
சரவணா, நான் சொல்லதை எழுதி வச்சுக்க, நீ வேணா பாரேன். அந்த புள்ள ஏதோ அவ வீட்டுல சொல்லியிருப்பாங்களா இருக்கும், அதான் அந்த படத்துல என்ன சொல்லுதாங்களே செத்துருவேன் அப்படி இப்படின்ட்டு ஏதாவது சொல்லி பயமுறுத்திருப்பாங்க. அதான் அந்த புள்ள பேசியிருக்கும். அந்த புள்ள இம்புட்டு நாள் ஒன்னும் விட்டு கொடுக்காம பேசிட்டு தானே இருந்திருக்கு. எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாங்க, எல்லாத்தையும் விரட்டிருச்சுல்ல. நல்ல புள்ளடா, நீ வேணா பாரேன், 2 நாள்ல உன்னை தேடி வருதா இல்லையான்ட்டு பாரு. அப்புறம் நீ என்னன்ட்டு கேளியான்ட்ட, நான் சொல்லது உண்மை இல்லன்ட்டா.
அவ தேடியும் வர வேண்டாம், ஓடியும் வர வேணாம், அவ வேலையை பார்த்துட்டு பெசாட்டு இருந்தா போதும். எனக்கு தான் கொஞ்சம் மனசே சரியில்லைனே, ஒரு மாதிரியா இருக்குது. வீட்டுல கூட எங்க அண்ணி பிறந்த நாள் எல்லாரும் இருக்காங்க, எனக்கு அங்க சந்தோஷமா கூட நிக்க முடியல, ஒரு மாதிரி அழுகையா வந்த மாதிரி இருந்து அதான் தனியா இருந்து புலம்பிக்கிட்டு இருக்குதேன். நமக்கு வேற என்னன்னே வேலை, வீடை விட்டா வயலு, வயக்காடை விட்டா வீடு, வேற நமக்கு எங்க தெரியும், யாரை தெரியும், எங்க போவோம்?
கவலைப்படாத சரவணா, என்ன எல்லாம் நல்லதாவே நடக்கும். எந்தி வீட்டுக்கு போ, ஒத்தையெல்லாம் உட்காந்துருக்க கூடாது. வா வா.